சுமரியாத இயக்கம் குடியரசு இதழ் நூற்றாண்டு விழா மாநாட்டிலே பங்கேற்று நிறைவுரை கருத்துறை எழுச்சி வழங்க இருக்கக்கூடிய கழக தலைவர் தலைவர் ஆசிரியர் அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கொண்டு இங்கே பேசியவர்கள் ஒரு வார்த்தை கூட வீண் வார்த்தை இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு அவ்வளவு அழுத்தமான கருத்துக்களை எடுத்துக்கூடிய அறிஞர் பெருமக்களே தாய்மார்களே அனைவருக்கும் வணக்கம் இங்கே பேசிய பேராசிரியர் அருணாவும் சரி ஒரு செய்தியை சொன்னார் தமிழ்நாட்டிலே மேடையிலே புத்தகங்களை பிரபு செய்கின்ற ஒரே ஒரு இயக்கம் இந்த இயக்கம் ஒரே ஒரு தலைவர் ஆசிரியர் மாநாட்டில் மட்டுமல்ல தொடர்களே பெரியார் திரளில் நடைபெறுகின்ற ஒரு சாதாரண கூட்டத்திலும் கூட புத்தக அறிமுகம் நடக்கும் என்ன காரணம் என்றால் நூல்களின் ஆதிக்கம் ஒழிய வேண்டும் என்றால் இந்த நூல்கள் பெருக வேண்டும் அர்த்தம் இந்த நிகழ்ச்சியில எப்பொழுதும் ஆசிரியர் சொல்லுவார் யார் யாரெல்லாம் அழைப்பது என்று தலைவர் ஆசிரியரிடம் கேட்கிற பொழுது திராவிட கழக மேடைக்கு என்று சில ஆஸ்தானங்கள் உண்டு அதான் அண்ணன் டி கே எஸ் அவர்கள் அதே போல பேராசர் சுபவி அவர்கள் அதே போல அருணன் அவர்கள் இந்த மாநாட்டிலும் அந்த ஆஸ்தானங்கள் கலந்து கொள்வதில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம் இந்த இயக்கம் இவ்வளவு காரியங்களை சாதித்தது தந்தை பெரியார் இவ்வளவு பெரிய தொண்டுகளை செய்து நமக்களை மேலே தூக்கினார் நமக்களை என்றெல்லாம் பேசுகிறோம் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணமாக இருந்தது கருப்பு மெழுகுவர்த்திகளாயிருந்த இருந்த சுயமரியாதை சூடர்கள் அந்த சுமரியாதை சுழருடைய படத்தினை திறப்புவதற்கான வாய்ப்பு கிடைத்தமுக்காக என்னுடைய உங்கள நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் இங்கே வந்தால் பதவி கிடைக்காது ஆனால் சிறைச்சாலை கிடைக்கும் இங்கே வந்தால் பாராட்டு கிடைக்காது ஆனால் வசவுகள் கிடைக்கும் என்று தெரிந்திருந்தும் இந்த தந்தை பெரியாருடைய கருத்துக்களை கேட்டு சுவாசிப்பதற்கு வந்தார் என்று சொன்னால் உலகத்திலே ஒரு அதிசயமான இயக்கம் இந்த திராவிட இயக்கம் திராவிட கழகம் சுயபிரியா இயக்கம் நமது தலைவர் ஆசிரியர் அடிக்கடி சொல்லுவார் நம்ம முதுவ நம்மளே தட்டிக்கணும் அதுக்கு என்ன காரணம் சொல்லுவார் என்றால் பதவி கிடைக்காது என்று தெரிந்திருந்தும் இங்கு சென்றால் போராட்டம் சிறைச்சாலை என்று தெரிந்திருந்தும் தேர்வு செய்து அந்த தலைவருக்கு தொண்டர்களாக நாம் இருக்கின்றோமே என்று எண்ணுகின்ற பொழுது நம் முதுவை நாமே தட்டிக்கொள்ளலாம் என்று ஆசிரியர்கள் அடிக்கடி சொல்வார்கள் அப்படிதான் இப்பொழுது நம்முடைய செந்தியப்பன் அவர்கள் இங்கே வருகின்ற பொழுது ஒரு உணவு விடுதிக்கு அழைத்து போனார் சாஸ் அங்க பெரியார் படம் மட்டுமே இருந்தது நான் செஞ்சியப்ப அதை கேட்டேன் நம்ம இயக்கத்துக்காரா இல்ல விடுதலை வாசகரா இல்ல பின் இதற்காக தந்தை பெரியார் பணத்தை அவர் மாற்றிருக்கிறார் இதற்கு முன்பு அந்த உணவு விடுதிக்கு செஞ்சிய போயிருக்கிறார் என்ன சொன்னாரா ஈரோடு என்றால் பெரியார் தான் அந்த அடையாளம் இப்படி ஏராளமாயிருக்கிறார் கருப்பு சட்டை தான் திராவிட கழுத்துக்காரர்கள் பெரியார் கொள்கையாளர்கள் என்று பொருள் அல்ல ஜப்பான்காரன் சொல்லுவான் எங்க நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு குடிசையிலும் இருக்கும் அது புண்டுசியா கூட இருக்கும் தந்தை பெரியாரால் பயன்பெறாத ஒரே ஒரு தமிழன் வீடு இருக்குமா என்றால் நிச்சயமா இருக்க முடியாது அதற்காக உயர்ந்த இவளையை கொடுத்த கருப்பு மெழுகுவர்த்திகள் இந்த திராவிட கருத்து இந்த தேதியை ஏன் நமது தலைவர் ஆசிரியர் அவர்கள் தேர்வு செய்தார் எனக்கு முன்னாலே பேசிய தோழ்கள் சொன்னார்கள் நவம்பர் இருபத்தி ஆறு என்பது மிக முக்கியமான நாள் இயக்க வரலாற்றில் மட்டுமல்ல நாட்டின் வரலாற்றிலே மிக மிக முக்கியமான நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நவம்பர் மூன்றில் தஞ்சையிலே தந்தை பெரியார் அவர்களது ஜாதி ஒழிப்பு சிறப்பு மாநாடு அந்த மாநாட்டில் தான் தந்தை பெரியாருக்கு எடைக்கடை வெள்ளி ரூபாய் கொடுக்கப்பட்டது பெரிய தொகையில் ஏழாயிரத்தி எழுபத்தி நாலு ரூபாய் வெள்ளி நாணயங்கள் அந்த மாநாட்டிலே தந்தை பெரியார் ஒரு கேள்வியை எழுப்பினார் நாடு சுதந்திரம் அடைந்ததாக சொல்லுகிறார்கள் அதற்கு ஒரு அரசமைப்பு சட்டம் இருக்கிறது நான் கேட்கிறேன் சுதந்திர நாட்டில் ஜாதி இருக்கலாமா ஜாதி இருந்தால் அது சுதந்திர நாடா அருமை தோழர்களே இந்த கேள்விக்கு இதுவரை பதில் உண்டா என்பதை நம்பி பார்க்க வேண்டும் அப்பொழுதுதான் தந்தை பெரியார் முடிவு வந்தார் தந்தை பெரியாருடைய கொள்கைகளில் இரண்டு முக்கியம் ஒன்று ஜாதி ஒழிப்பு இரண்டு பெண்ணடிமை ஒழிப்பு இதற்காக வாழ்நாள் முழுவதும் பிரச்சாரம் செய்தார் போராட்டம் நடத்தினார் கடைசியாக தந்தை பெரியார் மிக முக்கியமாக அரசமைப்பு சட்டத்திலேயே ஜாதியை பாதுகாக்கின்ற பகுதி இருக்கிறதே கோபத்தில் லட்சோ லட்சம் மக்கள் கலந்து கொண்ட அந்த மாநாட்டில் தந்தை பெரியார் சொன்னார் இந்திய அரசமைப்பு சட்டத்திலே ஜாதியை பாதுகாக்கின்ற பகுதி இருக்கிறது நான் இந்திய அரசுக்கு ஒன்று சொல்கின்றேன் பெரியார் இந்திய அரசுக்கு ஒரு வாய்ந்தா கொடுத்தார் மாநாடு முன்னாள் தேதி நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஏன் அந்த தேதியை தேர்வு செய்தார் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தான் இந்திய அரசமைப்பு சட்டம் முழுமை பெற்ற நாள் தேதியை தேர்வு செய்து கூட தந்தை பெரியாருக்கு எதுவும் தணிக்கலாம் அந்த தேதிக்குள் பாதுகாக்கின்ற அரசமைப்பு சட்டத்தை திருத்தவில்லை என்றால் எங்களுடைய தோழர்கள் பகிரங்கமாக அந்த பகுதியை எரிப்பார்கள் அதற்குள் இந்த சட்டம் திருத்தப்பட வேண்டும் எந்தெந்த தோழர்கள் எத்தனை மணிக்கு எங்கே கொடுத்துவார்கள் என்ற பட்டியலை காவல் நிலையத்தில் கொடுத்து விட்டு எதுவும் ஒளிமறைவாக செய்தது தந்தை பெரிய முறையில் ஆனால் என்ன செய்தார்கள் லட்சம் லட்ச மக்கள் கூடிய கூட்டத்தில் மாநாட்டில் ஒரு தலைவர் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார் என்று சொன்னார் ஆட்சித்தலைவர்கள் அதை பற்றி சிந்திக்க வேண்டும் ஆலோசனைக்க வேண்டும் ஆனால் சிந்திச்சாங்க சட்டத்தை கொடுத்த என்ன தண்டனை கொடுக்கலாம் அது என்ன வேடிக்கை தெரியுமா தோழகலே சட்டத்தை கொளுத்தினால் என்ன தண்டனை என்று சட்டத்தில் இடம் இல்லை அப்படி ஒரு போராட்டத்தை தந்தை பெரியார் அறிவித்தார் அவசரமாக கூடி ஒரு சட்டத்தை நிறைவேற்றினார் தேசிய கௌரவ சின்னங்களை எரித்தால் மூன்று ஆண்டு வரை கடுந்தாமல் தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் என்று ஒரு சட்டத்தை நிறைவேற்றினார்கள் அப்போது அண்ணா அவர்கள் சட்டமன்றத்தில் இருக்கின்றார் திராவிட கழகத்திற்கும் திமுகவுக்கும் நல்ல உறவு இல்லாத நிலை அண்ணா பேசுகிறார் அரசியல் சட்டத்தை பெரியார் இருக்கிறார் என்று கோபப்படுகின்றீர்கள் ஆனால் என்ன காரணத்திற்காக பெரியார் இருக்கிறார் என்று சிந்தித்தீர்களா கேட்டு கேட்கிறார்கள் எங்களை விட காமராஜரை தந்தை பெரியார் விழுந்து விழுந்து ஆதரிக்கிறார் காமராஜர் தந்தை பெரியாரை சந்தித்து பேசக்கூடாதா சில பேர் தந்தை பெரியாருக்கு ஆயுத தண்டனை கொடுக்க வேண்டும் முப்பது ஆண்டு சரியில் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் பேசினார்கள் அண்ணன் சொன்னார் நீங்கள் எந்த தண்டனை கொடுத்தாலும் அதற்காக பின்வாங்கின்ற பழக்கம் தந்தை பெரியார் அவன் வாக்கினே கிடையாது மூன்றாண்டு தண்டனை என்று சொன்னதற்கு பின்னாலும் தோழர்களே பத்தாயிரம் தோழர்கள் பத்தாயிரம் கருஞ்சட்ட தோழர்கள் அந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தான் இந்த மாநாடு நடைபெறும் கூடாது செய்தியை சொன்னார்கள் அந்த இடையாத்து மகத்துக்கு போறாங்க அன்னைக்கு ஆசிரியரும் அவர்களும் மதுரையிலே ஒரு வழக்கு வராங்க இடையாத்து முகத்திலே நாகமூர்த்தி என்ற தோழர் ஐம்பத்தி மூன்று வயது தோழர் மரணம் அடைந்து விட்டார் என்றவுடன் அவசர அவசரமாக செலுகிறார்கள் கடும் மழையின் காரணமாக அவசரமாக இறுதி உருவகத்தை முடித்து விட்டார்கள் ஆசிரியரும் அவர்களும் அந்த நாகமூத்தோருடைய மனைவி சீனியம்மாவும் ஆறுதல் போகிறார்கள் அந்த தாயா சொல்கிறார் அம்மா நீங்க ஏன் கலங்குகிறீர்கள் அல்ல பாருங்க கணவனை இறந்த தாய் கலங்குகிறார் என்று சொல்லி ஆர்வம் சொன்னான் அம்மாவை பார்த்து ஆசிரியை பார்த்து நீங்க ஏன் கலங்குகின்றீர்கள் ஒரு செய்தியை தனி விட்டார் என்னுடைய மகன் இருக்கிறான் அவனை அனுப்புகிறேன் அடுத்து நான் போராட்ட களத்தில் பலியாகிறேன் இப்பொழுது வரலாறு எந்த இயக்கத்தில் இருக்கிறது என்று பார்த்தோம் வாலாடியிலே பெரிய சாவி என்று இரண்டு தோழர்கள் ஒரு தோடர் வயது பதிமூன்று ஒரு தோடர் வயது பதினாறு பதிமூன்று வயது தோழர் திருநெல்வேலி தட்டப்பாறை சிறைச்சாலை சிறுவர் சிறைச்சாலை இந்த பதினாறு வயது பெரிய சாமி வேலூர் சிறைச்சாலை ஆளுநர் விஷ்ணுராம் வேலி அந்த சிறைச்சாலைக்கு செல்கிறார் சின்ன பையன் இவன் என்ன தப்பு செஞ்சா இவனையே சிறையில் அடிச்சிருக்கீங்க அப்படின்னு சிறை சிறைக்காளர் ஜெயலலிதா பார்த்து கேக்குறாரு ஆளுநர் அரசியல் சட்டத்தை சின்ன பையன் தப்பா செஞ்சிருப்பான் அவன்ட்டு ஒரு மன்னிப்பு கடிதம் வாங்கிட்டு விட்டுட்ட சிறைக்காளர் இந்த பையன் சொல்றான் என்னை மன்னித்து விடுதலை செய்து விட்டால் எங்கள் தலைவர் தந்தை பெரியார் ஆணையிட்டால் மீண்டும் குளித்து இந்த சிறைக்கு வந்துவிட்டான் ஒரே கவர்னர் விஸ்ராமதி கடவுள் கடவுள் தாப்பாற்று ஆசீர்வாதம் பெற்றார் ஆனால் இளைஞன் மறைந்து விட்டான் மரணம் அடைந்து விட்டான் தோழர்களை அந்த தோழர் மரணம் அடைந்து விட்டான் இன்றைக்கும் அங்கே ஒரு நினைச்சது மயிலாடுதுறையிலே ஒரு தோழர் கழிவு பெறுமாறு நகை கடலே தொழில் செய்யப்படும் அவரும் அவருடைய மனைவியும் அவருடைய குழந்தை பையனும் செல்றார் மனைவி ஆறு மாத கற்பிணி எல்லோரும் சொல்கிறார்கள் ஆறு மாத கற்பிணியை சிறைக்கு அழைத்து செல்கிறீர்களே விட்டு விட்டு போங்கள் நீங்க விடுதலை ஒழுங்கா படிச்சீங்களா தந்தை பெரியார் என்ன சொல்லியிருக்கிறார்கள் குடும்பம் குடும்பமாக வர வேண்டும் அவை தடுக்காதீர்கள் சிறைச்சாலைக்கு செல்கிறார்கள் குழந்தை அந்த பெண் குழந்தைக்கு என்ன பெயர் தெரியுமா தோழர்களே எந்த இயக்கத்தில் வரலாற்றை எந்த நாட்டு வரலாற்றில் இந்த வரலாற்றை படிச்சிருக்கிறோம் இன்றைக்கும் சிறைவாணி என்று ஒரு இருக்கிறார் தாரா

ஜாதி ஒழிப்பு களத்தில் நாம் என்று கொண்டுதான் இருக்கிறோம் இன்றைக்கும் அங்குன்றும் எங்குன்றும் ஆக மாணவக் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன இந்த சிவரி ஆலயக்க நூற்றாண்டிலே நாம் எடுத்துக் கொள்ள வேண்டிய உறுதியும் இது கூடினும் கலைன்றோம் என்பது கண்டிப்பாக ஜாதி மறுப்பு திருமணத்தை தான் செய்வோம் என்று இளைஞர்கள் உருவி எடுத்துக் கொள்ள வேண்டும் இருபத்தொன்பது செற்பட்டும் மாநாட்டிலேயே என்ன தீர்மானம் என்றால் இளைஞர்கள் திருமணம் செய்து கொள்வதாக இருந்தால் கணவனை இழந்த விதவை என்று சொல்லப்படுகின்ற பெண்களை திருமணம் செய்து கொள்வது என்று முடிவு செய்ய வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஆகவே இந்த இயக்கத்தில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் முக்கியம் இந்த இயக்கத்திற்கு கொள்கைக்கு நிகராக எந்த இயக்கம் இருக்கிறது எந்த அமைப்பு இருக்கிறது என்று எண்ணி பார்க்கின்ற பொழுது மறைந்த சுயமரியாதை சுடர்களுக்கு நாம் கொண்டு இந்த நாளிலே அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தும் என்று கூறி விடைபெறுகின்ற நன்றி வணக்கம் நன்றி தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பு துறையினுடைய தலைவர் திராவிட இயக்க வழித்தூண்டல் ஐயா டி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு தொடக்க விழா குடியரசு